வணக்கம். 2026 முதல்வராக கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் அடுத்த முதல்வர் அவர்தான் அப்படின்னு மிகப்பெரிய அலை வீசுகிறதுன்னு சமூக வலைதளத்துல நம்மளால பார்க்க முடியுது. அது அவ்வளவு சாதாரணமான விஷயமும் கிடையாது. ஆட்சி மாற்றம்ங்கிறது அது எளிதான விஷயம் அல்ல. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரங்கிறது வேறு மாதிரியாக இருக்கிறது. ஆனால் விஜய் அவர்களுக்கு கூடுகின்ற அந்த கூட்டம் என்பது வராங்க, மக்கள் வராங்க. அது வாக்காளர்கள் எத்தனை பேர் அங்க இருக்கிறாங்க, வாக்கு செலுத்தக்கூடிய அந்த தகுதியை பெற்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ரசிகர்கள், அதாவது வாக்கு செலுத்தக்கூடிய வயது எட்டாதவர்கள் கிட்டத்தட்ட 60% இருக்கிறாங்க, மீதி 40% தான் வாக்கு செலுத்தக்கூடிய அந்த வயதை எட்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. இந்த நிலையில அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு மூத்த அரசியல் தலைவர், ஜெயலலிதா அவர்களுடைய நன்மதிப்பை பெற்ற ஒரு முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏவாக இருந்து பல பொறுப்புகளை வகித்த செங்கோட்டையன் அவர்கள் இன்று அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு தவெகவில் இணைந்திருக்கிறார். இன்னைக்கு தவெகவில் இணைந்தது பிறகு நான் ஏங்க ஒரே ஆட்சி தான் ஆட்சி செய்யணுமா? அவர் சொல்ற பாணி வந்து அதிமுக திமுக தான் ஆட்சி செய்யணுமா? வேற ஒரு கட்சி வரக்கூடாதா? வேற ஒரு முதல்வர் வரக்கூடாதா? ஏன் விஜய் அவர்கள் முதல்வர் ஆகக்கூடாதா அப்படின்னு பேசக்கூடிய ஒரு இடத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறாரா செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் செய்தியாளர் மத்தியில ஒரு விஷயத்த சொல்றார். அடுத்த 2026 விஜய் தாங்க முதல்வர், அதிமுக இருக்கக்கூடிய அதிருப்தி நிர்வாகிகள், அதிருப்தி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அவர்களை எல்லாம் தவெகவில் இணைக்கிற வேலையை நான் செய்வேன், தவெகவை கட்டுக்கோப்பாக பலமாக ஒரு பேஸை உருவாக்குவேன். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தவெக மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, ஏதாவது ஒரு நெருடலாக இருந்தாலோ அந்த பகுதியில தொகுதிகளில் ஏதாவது சிக்கல்னா என்னை தைரியமா தொடர்பு கொள்ளுங்க, தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்க, அந்த பிரச்சனை நான் தீர்க்கிறேங்கிற அளவுல பல்வேறு உறுதிகளையும் செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு. அதே வேளையில தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக ஒரு தூணாக, எப்படி ஜெயலலிதா அவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு ரூட் மேப் போட்டு கொடுத்ததோ அதே போல விஜய் அவர்கள் வெற்றிக்கும் முதல்வர் ஆவதற்கும் நான் பல்வேறு விஷயங்களை முன்னின்று செய்வேன். அதிமுக இருக்கக்கூடிய அதிருப்தி முன்னாள் தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களை நான் நிச்சயமாக தவெகவை இணைக்கிற வேலையை நிச்சயமா செய்வேன். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மீது ரொம்ப அதிருப்தியில கடுமையான கோபத்திலையும் செங்கோட்டையன் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. என்ன எதுவாக இருந்தாலும் நாம எங்க இருக்கிறோமோ அந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கணுங்கிறதுல நியாயமான ஒன்று. ஆனால் ஏற்கனவே 50 ஆண்டுகள் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த அரசியல் நகர்வு, அந்த அரசியல் பயணம்ங்கிறது சாதாரணமாக எடுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பயணத்துல இருந்த, ரொம்ப விசுவாசியாக இருந்த ஒரு தலைவராக இருந்து ஒரு முக்கிய மூத்த அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு அடாதடியாக இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில இணைந்து இப்படி எப்படி பேச முடிகிறதுங்கிற ஒரு பரபரப்பான ஒரு சூழலும் அரசியல் வட்டாரத்தில் மட்டுமில்ல, அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, ஊடகத்தின் வாயிலாக இது ஒரு பேசுபொருளாக போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல செங்கோட்டையன் அவர்களுடைய கணக்கு விஜய் அவர்களை முதல்வராக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட் அவரா எடுத்ததா, அவர் பின்னாடி இருந்து செங்கோட்டையன் இயக்குவது யார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் போய்கிட்டு இருக்கு. அதிமுகவுடைய அதிருப்திகரமாக இருக்கக்கூடிய, அதாவது எடப்பாடி பழனிசாமியால் கடுமையான கோபத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காம சில நிர்வாகிகளா இருப்பாங்க இல்லையா, அவர்களை எல்லாம் நான் எப்படியாவது அங்கிருந்து கொண்டு வந்து நான் தவெகவில் இணைப்பேன்கிற ஒரு சபதத்தை ஏற்றிருக்கக்கூடிய செங்கோட்டையன் இந்த செயலை செய்தால் எடப்பாடி பழனிசாமி சாதாரண விட்டுடுவாரா? எடப்பாடி பழனிசாமியை விட்டுவிட்டு நிர்வாகிகள் செங்கோட்டையன் பேச்சை கேட்டு போவார்களா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்த வைத்தியலிங்கம் அவர்களை வந்து தவெகவை இணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறோம், வேற கட்சியில இணைக்கிற சேர்ந்துருவாருங்கிற பெரிய விஷயம் 2-3 நாட்களா போயிட்டு இருக்கு. ஆனால் செய்தியாளர் மத்தியில டிடிவி தினகரன் ஒரு விஷயத்த சொன்னார். நான் வைத்தியலிங்கம் அவர்கள்கிட்ட தொலைபேசியில பேசணுங்க, என்ன தலைவா இந்த மாதிரி செய்தி ஊடகத்துல வருது, நீ வந்து தவெகல போய் இணைய போகிறாமே என்ன அப்படின்னு கேட்டதுக்கு வைத்தியலிங்கம் தெளிவா ஒரு விஷயம் டிடிவி கிட்ட சொல்லியிருக்கிறதாக ஊடகத்தின் வாயிலாக வெளியே வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, என்னங்க நான் எதுவுமே பேசலைங்க, நான் இங்க ஓபிஎஸ் கிட்ட தான் இருக்கிறேன், அண்ணன் கிட்ட தான் இருக்கிறேன், நான் எங்கேயும் போகல. ஆனால் ஊடகத்துல இப்படி போட்டு ஒரு ரூமரை கிளப்புறாங்க, நடக்காத ஒரு விஷயத்த அவங்களா ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்கிற விஷயத்த வைத்தியலிங்கம் என்கிட்ட சொன்னாருங்க, சொல்லி ஃபீல் பண்ணாருங்க அப்படின்னு டிடிவி தினகரன் செய்தியாளர் மத்தியில சொல்றாரு. இப்படி இருக்கிற சூழல்ல யார் எங்கிருந்து எந்த கட்சிக்கு போவார்கள் யாராலும் கணிக்க முடியாது. வைத்தியலிங்கம் டிடிவி கிட்ட அப்படி சொல்லியிருந்தாலும் கூட அவர் மடைமாற்றுவதற்கோ இல்லை திசை திருப்புவதற்கோ இல்லை அவரே ஒரு முடிவெடுப்பதற்கோ இந்த அரசியல் நகர்வில் இருந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு பரபரப்பு சூழலாகத்தான் அரசியல் களம், தமிழ்நாடு அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய்க்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மாபெரும் நிர்வாகிகள் அணி திரள்கிறார்களா? அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் விஜய் பின்னாடி போக போகிறார்களா? தவெகவை வச்சு தவெக தான் அடுத்த ஆட்சி பிடிக்கிற அதிகாரத்திற்கு தவெக வருங்கிற அளவுல ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். எது நிஜம் எது பொய்? எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய பல பேர் தவெகவை நம்பி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிற அந்த வேலையை நான் செய்வேன்னு செங்கோட்டையன் சொல்கின்ற அந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு உண்மை பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மாசு இருக்கா? அவர்கள் கூடுகின்ற அந்த கூட்டம் என்பது ஒரு தேர்தலை வெற்றி பெறக்கூடிய ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுல அந்த சூழல் அமையுமா அப்படிங்கிறது பல கேள்விகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துகள், விஜய் அவர்கள் அடுத்த முதல்வராக வர வாய்ப்பு இருக்கா? திமுக மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரப் போகிறதா? எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியில் இருந்து இதை எப்படியாவது சிதறடிக்கணும், உடைத்து நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த 2026 தேர்தலுங்கிறது ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது அவங்க ஒரு ஆட்சி செய்தாங்க. அதன் பிறகு ரெண்டாவது முறை ஆட்சியில் இருக்கும்போது நீதிமன்ற வழக்கு, சிறை, அப்புறம் உடம்பு சரியில்லாம இறந்தது, அது ஒரு கதை. ஆனா அவங்க அந்த பின்னணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வரானவர். ஆனா இந்த களம், இந்த தேர்தல் 2026ங்கிறது மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய, மக்கள் வாக்கு செலுத்தி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய பலத்தை நிரூபித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறக்கூடிய வாய்ப்பும் இந்த தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு சவாலான தேர்தல். பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் இணைக்கிற வேலையில நான் ஈடுபடலைங்க, அது எடப்பாடி பழனிசாமியே முடிவெடுக்கட்டும்னு சொல்லி ஒதுங்குறாரு. அமித்ஷா கிட்ட கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் அதர் ரிப்போர்ட்னால அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகிற போது 15ஆம் தேதி வர்றதாக தகவல் வருது. அவர் வந்த எடப்பாடி பழனிசாமியை என்ன டார்கெட் பண்ண போகிறார்? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சொல் பேச்சு கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடிய ஒரு சூழலை எடப்பாடி பழனிசாமி மாறப்போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன்.